திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. துன்பம் நீங்குவதற்கு பாட வேண்டிய பதிகம். திருஞானசம்பந்தர் அருளியது. மறையுடையாய் தோலுடையாய் வார்சடைமேல் வளரும் மறையுடையாய் தோலுடையாய் வார்சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசினல்லால் பிறையுடையாய் விஞ்ஞகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. கனை தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை கனை தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாய் மிடரில் வைத்த திருந்திய தேவனின்னை தினைத்தனையாய் மிடரில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தக்கதோர் பாடலாடல் பேணீரா பகலும் மனத்தக்கதோர் பாடலாடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவுவேல் என்றடல் கூற்றுதைத்த என்னடியான் உயிரை வவுவேல் என்றடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும். பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும். நின்னடியார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. நின்னடியார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய். மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடை ஆரூரா. அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடை ஆரூரா. தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிகர் கீழ். தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிகர் கீழ். நிலை புரிந்தார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நிலை புரிந்தார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. பாங்கி நல்லார் படிமஞ்செய்வார் பாரிடமும் பலிசே. பாங்கி நல்லார் படிமஞ்செய்வார் பாரிடமும் பலிசே. தூங்கி நல்லார் பாடலோடு தொழு கழலே வணங்கி. தூங்கி நல்லார் பாடலோடு தொழு கழலே வணங்கி. தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிகர் கீழ். தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிகர் கீழ். நீங்கி நில்லார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நீங்கி நில்லார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமிழ் சடைமேற் கரந்தாய். கருத்தனாகி கங்கையாளை கமர் சடைமேற் கரந்தாய். அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும். அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும். திருத்தற்கீதர் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நிறுத்தற்கீதர் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. கூறு கொண்டாய மூன்று முன்றா கூட்டியோர் விங்கணையாள். கூறு கொண்டாய் மூன்று முன்றா கூட்டியோர் வெங்கணையால். மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல். மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல். ஏறு கொண்டாய் சாந்த மீதன் எம்பெருமான் அணிந்து. ஏறு கொண்டாய் சாந்த மீதன் எம்பெருமான் அணிந்து. நீரு கொண்டார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நீரு கொண்டார் இடர் களையாய் நெடுங்கள மேயவனே. குன்றினுச்சி மேல் விலங்கு கொடிமதிர் சூழ் இலங்கை. குன்றினுச்சி மேல் விலங்கு கொடிமதிர் சூழ் இலங்கை. அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடர்த்தாய். அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும். என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும். நின்று நைவாரிடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நின்று நைவாயிடர் களையாய் நெடுங்கள மேயவனே.
வேழவெண்கும் பொசித்தமாலும் விளங்கிய நான்முகனும் வேழவெண்கும் பொசித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழவெண்கும் ஏடவாங்கோ சோதியூளாகி நின்றாய். சூழவெண்கும் ஏடவாங்கோர் சோதியூளாகி நின்றாய். ஏடல் வெண்கும் பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் கேடல் வெண்கும் பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீடல் வாழ்வாரிடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நீடல் வாழ்வாரிடர் களையாய் நெடுங்கள மேயவனே. வெண்சொல் தன் சொல்லாகி நின்ற வேடமீலா சமனும் வெண்சொல் தன் சொல்லாகி நின்ற வேடமீலா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் முன்றறியார். தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் முன்றறியார். துஞ்சலில்லா வாய்மொழியாள் தோத்திரம் நின்னடியே. துஞ்சலில்லா வாய்மொழியாள் தோத்திரம் நின்னடியே. நெஞ்சில் வைப்பாரிடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நெஞ்சில் வைப்பாரிடர் களையாய் நெடுங்கள மேயவனே. நீண்ட வல்லார் வாசடையான் மேய நேடுங் களத்தை நீடவல்ல வாசடையான் மேய நேடுங் களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிறப்புறக்கோ நலத்தால் சேடர் வாழும் மாமருகீர் சிறப்புறக்கோ நலத்தார் நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.